வெண்ணை தயிர் உண்டாத்திரு கண்ணாபுரமே. நாராயண பாதமே நம்பினார் தெய்வமே, நாராயண பாதமே.
வணக்கம் வணக்கம் மகாராஜா.
வணக்கம் அப்பா.
ஓய் அம்மா.
தெய்வகடாத்த பொருந்திய பொன்னான திருச்சபை, தண்டலை மயில்களாட, தாமரை விளக்கு தாங்க, மண்டல்கள் முழவினேங்க, குவளை கண் விழித்து நோக்க அழகாக மருதமன வீட்டிற்குரிய பொன்னான மக்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், கல்வியில் சிறந்த ஆண்டோர்கள், சான்றோர்கள், ஞானியர்கள், மேதையர்கள், படித்த பட்டதாரிகள், சிறு பிள்ளைகள் அனைவருமாக சேர்ந்து எல்லாம் வல்ல இறைவியாக இருக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிசக்தி திரௌபதி அம்மனுடைய தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு பாரத மேடையின் கண்ணே விழித்த கண் விழித்தபடியாக காணக்கூடிய பொன்னான மேடை இதுதான் தெய்வ கடாட்சம் பொருந்திய சபை.
ஆமாங்க. ஆடு. ஓய் ஆஹா. நோக்கு. ஆஹா. ஆமாம். ஓய் ஆஹா. சில ஆமாங்க. ஆஹா. ஓய் ஆமா. ஆஹா. ஆமா. சேர்ந்து ஆமா. ஓ. ஆமா. ஓய் ஆஹா. ஆமா. ஆஹா. சபை. ஆ.
அப்படிப்பட்ட இந்த சபையின் கண்ணே அடியேன் ஒரு திருவேடம் தாங்கி நான் வந்திருக்கின்ற பொழுது நான் யார், என்னுடைய பேர் என்ன, நான் எந்த குலத்தை சார்ந்தவன், நான் எதற்காக வந்திருக்கிறேன் என்ற விளக்கம் உனக்கு தெரியும்.
ஆமா. தாங்கி ஆமாங்க. யார், என்ன, ஆஹா. இருக்கிறார், சொல்லுங்க. தெரியும்.
இருந்தாலும் சபையோருக்கு கதையின் பொருட்டு சொல்கிறேன், செவி கொடுத்து கேட்கிறாயா?
ஆமா. ஆய். ஆகட்டும் ஆகட்டும்
ஆகட்டும் அப்பா. நான் விளங்கு சந்திரனை போல் கலங்கம் இல்லாத அப்பா கலங்கம் இல்லாத விதுரன் கொடுப்பதாகினேன் சபையை நாடி, விதுரன் கொடுப்பதாகினேன். அப்பா மந்திரியாரே, என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
மகாராஜா. ஆஹா.
என்னுடைய குலம், எப்படிப்பட்ட குலம், என்னுடைய பேர் என்ன, என்னுடைய முழு விளக்கம்.
ஆமா. ஏன்? ஆஹோ. ஆமா.
அதாவது திங்கள் என்றால் என்னப்பா?
ஓ. சந்திரன்.
அப்படி மாதத்தில் மாதத்தையும் திங்கள் என்று சொல்வார்கள், வாரத்தின் முதல் நாளையும் திங்கள் என்று சொல்வார்கள்.
ஆய். ஆமா. சொல்லலாம். சொல்லுவார்கள்.
ஆனால் திங்கள் என்றால் சந்திரன், களங்கமில்லாத சந்திரன்.
ஆஹா. சந்திரன். ஓஹோ.
உலகத்தில் முச்சுடர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், அக்னி, அப்படிப்பட்ட மூன்று சுடர்களிலே ஓர் சுடராக இருக்கக்கூடிய இரவு நேரத்திலே ஒளி தரக்கூடிய சந்திரனுடைய குலம்.
ஆய். ஆமா. ஓ. ஆய். ஆமா. ஆஹோ. ஆமா.
அப்படிப்பட்ட களங்கமில்லாத சந்திர குலத்தில் தோன்றிய என் பேர் என்ன தெரியுமாப்பா?
ஆய். ஆமா. ஏய்.
விதுரர்.
வீரன் ஆகும்.
ஆமா, என்னை விதுராழ்வார் என்றும் அழைப்பார்கள்.
அழைப்பார்கள்.
அப்படி நான் விதுர பெருமான் என்று சொன்னாலும் என்னுடைய குலத்தில் நான் எப்படி தோன்றி இருக்கிறேன்?
ஆய். ஆமா. ஓஹோ. ஆய். ஆமா.
அதாவது என்னுடைய குலமோ சந்திரகுலம், ஆனால் என்னுடைய தாயார், என்னுடைய தந்தையார், அதாவது என் தந்தையாராகப்பட்ட யார் தெரியுமா?
ஆய். குலம். ஓ. ஆஹா. யார்? ஆமா. ஆய். ஆமா.
வியாத வியாச பெருமான்.
ஆமா.
எப்படி என்றால் இந்த சந்திரகுலத்திலே சந்தனு மகாராஜன் என்று சொன்ன பேரும் புகழுமான செம்மையான மன்னன் தோன்றி சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தார்.
ஆய். ஆஹா. ஆமா. ஆஹா. ஆய்.
அப்படிப்பட்ட சந்தனு மகாராஜனுடைய வம்சாவளியிலே தோன்றிய விசித்திரவீரியன் என்று சொல்லக்கூடியவருக்கு அம்பாலிகை, அம்பிகை என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்களை எங்கள் குல முன்னோராக இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரி திருமணம் செய்து வைத்தார்.
ஆஹா. ஆமா. ஓ. ஆமா. ஆஹா. ஆமா.
அப்படி திருமணம் செய்து வைத்த சில நாட்களிலே அவர் வெப்பு நோயினால் இறந்து போனார்.
ஆஹா.
அந்த இறந்து போன பின்பு குளம் தலைக்க வாரிசில்லை என்று சொல்லி இந்த சந்தனு மகாராஜனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய பரிமளகந்தி என்று சொல்லக்கூடிய சத்தியவதி அம்மா என்ன செய்தார்கள்?
ஆய். ஆமா. ஆஹோ. ஆமா. ஆய். ஏன்?
தன்னுடைய இளம் வயதிலே பெற்றெடுத்த பிள்ளையான வியாத வியாசரை அழைத்து அவர் மூலமாக குழந்தையை உண்டாக்க செய்யலாம் என்று சொல்லி முத முதல் மனைவியாக இருக்கக்கூடிய அம்பாலிகையோடு இணைய செய்தார்.
ஓஹோ. ஆமா. ஆய். ஓஹோ. ஆமா. ஆய். ஆமா.
அப்படி இணைய செய்த உடனே அந்த அம்பாலிகையாகப்பட்டவள் என்ன செய்தார்?
போது ஆஹா. ஏன்?
அகோரமான முனிவரோடு சேர்கிறோம் என்று சொல்லி கண்களை மூடிக்கொண்டார்.
ஆஹா. ஆமா.
இதனால் அவருக்கு பிறந்த குழந்தை கண் கண் பார்வை இல்லாமல் பிறந்தது.
ஆய். குழந்தை ஓ.
அவர்தான் பெரியண்ணாவாகி திருதராஷ்டிரர்.
ஆஹா. ஆமா.
அடுத்து அம்பாலிகையை வந்து அம்பிகாவிடத்திலே சேர செய்தார்.
ஆய். ஓஹோ.
உடனே அவர் என்ன செய்தார்? உடல் சிலுத்து போனார்.
ஏன்? ஓ.
ஏன்னா ஒரு வேற்று ஒருவன் ஒரு முனிவன் வந்து சேர்கிறான் என்ற ஒரு மன கஷ்டத்துல உடல் சிலிர்த்து போனார்.
ஆமா. ஓ. ஆஹா.
அந்த உடல் சிலிர்த்து போன அந்த அம்பிகாவின் வயிற்றிலே பிறந்தவர் யார் தெரியுமா?
ஆய். யாரு?
என் அண்ணாவாகிய பாண்டு மகாராஜர்.
ஆமா.
அவர் பாண்டு குஷ்டத்தோடு பிறந்தார்.
பிறந்தார்.
ஆனால் இரண்டு குழந்தைகளுமே அங்க இனத்தோடு பிறந்திருக்கிறவே என்று சொல்லி என் பாட்டியாக இருக்கக்கூடிய சத்தியவதி என்ன செய்தார்?
ஓஹோ. ஆமா. ஏய்.
ஏதான் உண்மையான ஒரு உத்தமமான குழந்தை வேண்டும் என்று சொல்லி அங்கிருந்த தாதியை கொண்டு வந்து அந்த வியாத பெருமானிடத்திலே விட்டார்.
ஓஹோ. ஆமா. ஓ.
அந்த தாதிக்கும் வியாத வியாசருக்கும் பிறந்த நான் தான் விதுர பெருமான்.
ஆய். ஓ. ஆகட்டும் சாமி.
அப்படி நான் அப்படி என் தாதி வயிற்றில் பிறந்தவள் என்று சொன்னாலும், என்னுடைய தந்தை வியாதவியாச பெருமான் என்று சொன்னாலும், எங்கள் குலமாகப்பட்டது இந்த சந்திரகுலம்.
ஆய். இருந்தாலும் ஆஹோ. ஆமா. குலம்.
இந்த சந்திரகுலத்திலே பேரும் புகழுமாக மூர்த்திகளை போல நாங்கள் வாழ்ந்து வந்தாலும் நான் எதை கடைபிடிக்கிறேன்?
ஆய். ஆமா. ஓ. ஆமா.
எனக்கு உண்மையான தாய் யார்?
யார்?
எனக்கு உண்மையான தந்தையாக நான் எதை நினைக்கிறேன் சொல்ல வேண்டும் இல்லையா?
ஓ. சொல்லுங்க.
சொல்கிறேன்.
துக்கமாக
சிவோதியம், அதே மாதர்குல மாணிக்கமாக இருக்கக்கூடிய ருக்கம்மாள் அவர்கள், அதே எல்லாம் உள்ள இறைவியாக இருக்கக்கூடிய
ஆய் ஆமா. ஆமா பெரியாண்டவர் ஆய்
அதே பெரியாண்டவர் சாமி தன்னுடைய இஷ்டகுல தெய்வமாக இருந்து இல்லறத்தையும் அன்னையும் காக்கக்கூடிய அந்த பெரியாண்டவர் சாமி மீது ஒரு காஞ்சனம் கொடுக்க மறுகாஞ்சனம் மலை போல் வளர வேண்டும்.
ஆமா. கொடுக்க. ஆய் ஆமா.
ருக்கம்மா அவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு ஆண்டவனுடைய அருள்பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
ஆமா. ஆய்
அவரால் வாழிக்கப்பட்ட ஆடாமலரும் நாடக மேடைக்காகவே.
ஆமா. ஏ தெரியும்.
எப்பா சொல்லலாமா?
ஆய் சொல்லுங்க சொல்லுங்க
எனக்கு சத்தியமே தாயாகும். பொறுமைய பெஞ்சாதியாய் பொறாமைய பிள்ளைகளாய், பொறுமைய பெஞ்சாதியாய் பொறாமைய பிள்ளைகளாய், எங்கு நானும் வாழ்ந்தவர்கள் என்னை உள்ளே விதுரராஜே. ஆனால் கேளுமப்பா மந்திரியாரே, இப்படி எனக்கு தாயும் தந்தையும் பிறப்பால் எனக்கு உயிர் கொடுத்தவர்கள் இருந்தாலும் நான் எதை கடைபிடித்து வருகிறேன் தெரியுமா?
சொல்லுங்கள் மகாராஜா. ஆமா. யாய்
நான் சத்தியத்தை என்னுடைய தாயாக ஏற்று, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில சத்தியம் என்பதுதான் தாய்.
ஏற்றி. ஆமா.
அப்படி சத்தியமே எனது தாயாகவும் தர்ம குணத்தை எனக்கு தந்தையாகவும் பொறுமையே பெண்ஜாதி.
தாயாகவும் ஆய் ஆமா.
ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவி என்பவள் எப்படி இருக்கணுமா?
ஆஹா. ஆய்
தலையே போற ஆபத்து வந்தால் கூட பொறுமையாக இருக்கக்கூடிய மனைவி அமைந்தால் அந்த கணவன் சொர்க்கத்தில் இருப்பது போல இருக்குமா.
இருந்தாலும் ஆமா.
அப்படிப்பட்ட பொறுமையே எனக்கு பெண் ஜாதியும் பொறாமையே எனக்கு பிள்ளைகள்.
ஆய் ஆமா. பிள்ளைகள்.
எப்படி என்று சொன்னால், என்னுடைய அண்ணாவான திருதராஷ்டிரருக்கு நூறு பிள்ளைகள், மற்றொரு அண்ணாவான பாண்டுராஜருக்கு ஐந்து பிள்ளைகள்.
ஆஹா. பிள்ளைகள். ஆமா.
இருவருக்கு இடையிலே ஆதி நாள் இருந்து விகற்பம் சண்டை.
ஆய்
அவர்கள் இருவருமே மோதிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ஓஹோ.
அவர்கள் பொறாமை குணத்தினால், இந்த மண்ணினாலும் அவர்கள் செய்த குணத்தினாலும் இருவரும் பொறாமையால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. இருக்கிறார்கள். ஆய்
அப்படி அந்த பொறாமையை எனக்கு பிள்ளைகளாக இருக்கிறது.
ஆமா.
ஆனால் எனக்கோ திருமணமாகவில்லை.
ஓ.
ஏன் ஆகவில்லை?
ஏன்?
எதற்காக நான் திருமணம் செய்யவில்லை?
ஓஹோ.
என் அண்ணாவாகி திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகளும் பாண்டு மகாராஜருடைய பிள்ளைகளும் நூற்றி ஐந்து பேர் இருக்க, ஆனால் என்னுடைய சிறிய அண்ணாவாகிய பாண்டு மகாராஜருடைய பிள்ளைகள் ஐவர் ராஜாக்கள் சிறுவயதாக இருக்கும் பொழுதே தந்தையை இழந்த பிள்ளைகள்.
ஆமா. இருக்கு. ஓஹோ. ஆமா. ஆய் ஆமா.
அப்படி தந்தையை இழந்த பிள்ளைகள் காட்டிலே என் அண்ணா அகால மரணம் அடைந்திருக்க, நான் ஓடி சென்று பார்க்கிறேன் என் அண்ணன் பிள்ளைகளை.
ஓஹோ. ஆமா.
அவர்கள் காலிலே கட்டிக்கொண்டு அழுகிறார்கள்.
ஆய் ஆமா.
சிற்றப்பா, என் பெற்றப்பா இறந்து விட்டாரே, இனிமேல் யார் எங்களுக்கு ஆதரவு என்று சொல்லி அந்த பிள்ளைகள் ஐவர் ராஜாக்களும் என் காலை பற்றி அந்த கானகத்திலே அழுந்த கோலத்தை என் கண்ணால் கண்ட நாள் முதலாக இனிமேல் திருமணம் செய்யக்கூடாது, நமக்கென்று வாரிசுகள் உருவாக கூடாது, இனிமேல் அண்ணனுடைய பிள்ளைகளே என்னுடைய பிள்ளைகளாக எண்ணி அன்று நாள் முதல் இன்று நாள் வரையிலே என் அண்ணாவாகிய பாண்டு மகாராஜனுடைய பிள்ளைகள் ஐவர் ராஜாக்களும் என்னுடைய பிள்ளைகளாக பாவித்து நான் வளர்த்து வாலிபம் பருவம் அடைய செய்திருக்கிறேன்.
என்று ஆமா. ஆ ஆமா. கூடாது. ஆய் ஆமா. வரையில். ஆமா. ஆய் ஆகட்டும்.
இப்படி சத்தியமே தாயாகவும் தர்மமே தந்தையாகவும் பொறுமையே பெண்ஜாதியார் பொறாமையே நூற்றைந்து பிள்ளைகளாக கொண்டு நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆஹா. தாயாகவோ ஆமா. ஓஹோ. கொண்டு ஆமா.
அப்படி வாழ்ந்து வந்தாலும் என்னுடைய குணம் என்ன, நான் எதை எதையெல்லாம் செய்தேன் சொல்கிறேன் வாப்பா.
இருந்தாலும் எப்படி? ஆ சொல்லுங்க சார்.
நான் சத்திய விதுரராகே நான் இந்த உலகமே எதிர்த்தாலும் பொறுமையோ சொல்லே. ஆனால் கேளுமடா மந்திரியாரே,
சொல்லுங்கள் மகாராஜா.
அப்படி நான் எதை கைகொண்டு வாழ்ந்து வருகிறேன் தெரியுமா?
ஆமா.
என் உயிரே போனாலும் சரி, அண்டமிடித்து என் மண்டலத்தில் விழு மண்டை மீது விழுந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையும் எந்த காரணத்திலும் சத்தியத்தை நான் ஒரு பொழுதும் கையில் இருந்து விடமாட்டேன்.
போனாலும் ஆமா. ஆய் ஆமா.
எப்படி என்று சொன்னா, உலகத்தில் மனிதன் தோன்றுகிறான்.
ஆய் ஆமா.
அப்படி தோன்றிய காலத்தில் மண்ணின் மீதும் பெண்ணின் மீதும் இல்லாத பொருட்கள் மீதும் ஆசை கொள்கிறான்.
ஆஹோ.
மண்ணில் பிறந்த அத்தனை பொருட்களும் ஒரு நாளுக்கு மண்ணுக்குள்ளே அடக்கம்.
அடக்கம்.
நீர்மேல் கும்மிளி வாழ்க்கை நிலையற்ற உலகம் இது. இந்த உலகமே நாடக மேடை, இது அழியக்கூடிய தன்மை கொண்டது.
ஆஹா. ஆய் ஆஹோ.
அப்படி இருக்க இந்த மக்கள் செய்யக்கூடிய இந்த தீவினைகள் எல்லாம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி சத்தியத்தை மட்டுமே என் கைப்பொருளாக எண்ணி மனதிலே உண்மை, நீதி, நியாயம், நிதானம், ஒழுக்கம், பண்பாடோடு நான் சத்தியத்தை கடைபிடித்து சத்திய விதுரராஜன் என்று பெயர் படைத்தேன்.
ஆமா. வேண்டாம் என்று ஆ ஆய் ஆமா ஆஹோ இல்லை ஆமா எப்படிங்க?
அது மட்டுமல்ல, என் கையில் இருக்கக்கூடிய அந்த வில் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த வில்லாகப்பட்டது ஆதி நாராயணமூர்த்தியினுடைய கையாயுதம்.
ஆஹோ ஆமா ஓ
அன்று உலகத்திலே மிகவும் அதிக பலம் கொண்ட ஆயுதங்கள் மூன்று.
ஓஹோ
பிரம்மாவிடத்தில் இருக்கக்கூடிய பிரம்ம தண்டம், ஈஸ்வரிடத்தில் இருக்கக்கூடிய ருத்ர தனுசு, அடுத்து மகாவிஷ்ணுவுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த விஷ்ணு தனுசு ஆகப்பட்டது.
ஆமா ஆய் ஆஹோ ஆமா ஓ ஆய் ஆமா
இந்த விஷ்ணு தனுசை நான் ஆதி நாளையிலே தவமிருந்து ஆண்டவராக எம்பெருமானிடத்திலிருந்தே பெற்றேன். இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த விஷ்ணு தனுசு.
ஆஹோ விஷ்ணு ஆய்
இதிலிருந்து நான் ஒரு நாணியை தொடுத்து ஓர் அம்பை எய்ததே உண்டானால் ஈரேழு பதினான்கு லோகத்தில் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட வீரர்களாக இருந்தாலும் இந்த அஸ்திரம் இந்த உலகத்தையே அழித்து நிர்மாணம் செய்யும்.
உண்டானால் ஆமா இருந்தாலும் ஆமா ஓ ஆமா
ஆனால் இந்த அஸ்திரம் என் கையில் இருக்கும் வரை என்னை யாராலும் வெல்லவும் கொல்லவும் எவராலும் முடியாது.
வரை ஓ ஆய்
அப்படிப்பட்ட இந்த ஒருவரும் எதிரில்லா வில்லன் இந்த உலகமே எதிர்த்து நின்றாலும் ஒரு பொய்யும் சொல்லேன்.
இல்லை ஓ சொல்ல ஏய்
ஏன் சொல்லக்கூடாது? பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதான்.
ஆஹோ ஆமா
எப்பொழுதுமே நாம் பிழைக்குவதற்காக மற்றவர்களை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பொய் சொல்லி வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே கிடையாது.
ஆமா ஓ
அப்படி பொய் சொல்லக்கூடிய வாய் எப்படிப்பட்டது?
ஆஹோ
மலத்தை உண்பதற்கு சமமான வாய்.
ஆமா ஆய் ஆஹோ ஆமா
அதனால என் உயிரே போனாலும் சரி, எவர் வந்து எதிர் நின்னாலும் சரி, சத்தியத்தை மட்டுமே கடைபிடித்து ஒரு பொழுதும் எந்த மக்களுக்கு கொண்டு வாரேன் எவனோடே.
பிடித்து
ஐயோ தெய்வமே, என் மக்களுக்கு எக்கையாளா நான் இந்த பொய்யோலையை மெய்யோலையாக கொண்டு போகணும்? காட்டிலே என் அண்ணா பாண்டு மாண்டு பின்பு என் மக்கள் எல்லாம் ஓடி வந்து அப்பா அப்பா என்று கட்டி அணைத்து, எங்களுக்கு நீதான் பெற்றப்பா இருந்து விட்டார், இனிமேல் சிற்றப்பா நீதான் எங்களை காக்க வேண்டும் என்று என் மக்கள் ஐவர் ராஜாக்களோ என்னை கட்டி தழுவி அழுதார்களே. அவரை வாழ வைக்க வேண்டிய நான் அவர் அழிவதற்கு இந்த பொய்யோலையை மெய்யோலையாக நான் கொண்டு போகிறேன். இது ஓலை இல்லை, என் மக்களுக்கு எவன் ஓலை? என்னுடைய கையாலா என் மக்களுக்கு நான் எவன் ஓலை கொண்டு போகணும்?
உலகத்திலே மிகவும் பலம் வாய்ந்த என் மகனாகிய பீமசேனன் ஓடி வந்து கேட்பானே, அப்பா என் பெற்றப்பா இருந்திருந்தால் இப்படி ஒரு காரியத்தை செய்திருப்பாரா? நீ சிற்றப்பா தானே, எங்களை ஒழிக்கவா இப்படி ஓலையை கொண்டு வந்திருக்கிறாய் என்று என் மகனாகிய பீமன் கேட்டால் நான் என்ன சொல்வேனோ? இந்த உலகமே போற்றும்படியான என் மகனாகிய அர்ஜுனன் ஓடி வந்து, அப்பா உன்னுடைய மக்களுக்கு கொல்லி வைக்கவா ஓலை கொண்டு வந்திருக்கிறாய், எங்கள் குலத்தை அழிக்கவா நீ கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்வேனோ? ஆண்டவா, என்னை இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையிலே என் தாயாகப்பட்டவள் என்னை பெற்றுவிட்டு சென்று விட்டாளே அம்மா, இந்த பாவி நான் பிறந்திருக்கும் பொழுதே என்னை கொண்டிருக்க கூடாதா தாயே? என்னுடைய மக்கள் அழிவதற்காக நான் இந்த ஓலையை கொண்டு போகணும். எத்தனையோ பேர் பிள்ளை இல்லாத பெரியமக்கள் இருப்பீங்க, பெற்ற பிள்ளைகள் அழிவதற்கு யாராவது இப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்களா? இந்த பாவி நான் கொண்டு வந்திருக்கிறேனே இந்த பொய் ஓலை, இந்த பொய் ஓலையை கொண்டு நான் இப்படி போகின்ற வழியெல்லாம் என் மக்களுடைய நாடு எப்படி இருக்கிறது? அங்க தேற்றோர் என்று மலை பொழியும் பொன்னானே மக்கள் சீமை பால்வாரின்றே மலை பொழியும் வானவாரோ வானும் சீமை. ஐயோ தெய்வமே, இந்த கபட வஞ்சகனான துரியோதனுடைய நாட்டை விட்டு நான் இந்த ஓலையை தூக்கிக் கொண்டு என் மக்கள் இருக்கக்கூடிய இந்திராபுரி பட்டணத்தை நான் சென்று பார்க்கின்ற பொழுது என் மக்களுடைய நாடு எப்படி இருக்கிறது? தர்மவான் உத்தவன் நீதிவான் தர்மன் ஆளக்கூடிய நாடு எப்படி இருக்கிறது தெரியுமா? எம்மா மகனாகிய பீமன் வைத்த பலாமரமாகப்பட்டது ஓங்கி வளர்ந்திருக்குமா? என் இளைய மகனாகிய அர்ஜுனன் நட்ட வாழை மரம் அதன் பின்பாக வளர்ந்திருக்குமா? என் இளைய பிள்ளைகளாகி நகுல சகாதேவர்கள் வைத்த மாதுளை மாமரங்கள் எல்லாம் வளர்ந்திருக்கே. மலையில் இருக்கக்கூடிய தேனாகப்பட்டது அந்த பலாவிலே பட்டு விழுந்து, பலாவில் இருந்த தேனோ பாலோ வாழை மீது விழுந்து, தாரா பசுக்களுடைய பால் மடிநிலை சொரிந்து அந்த தேனாரோ பாலாரோ கொஞ்சி வரும் மக்கள் சீமே. அப்படி என்னுடைய மக்களுடைய நாட்டிலே வந்து எங்கு பார்த்தாலும் தேனும் பாலும் ஓடி விளையாடக்கூடிய செழிப்பான நாடாக இருக்கிறதே. இந்த பாவி கொடுத்த மெய்யோய் பொய்யோலையால் இந்த நாட்டிற்கு என்ன தீங்குகள் நேரிடுமோ? என் மக்களுக்கு என்ன ஆபத்து தான் வந்துடுமோ? என் நாட்டினுடைய மக்களுடைய வாழக்கூடிய நாட்டின் எல்லையில அந்த ஆற்றங்கரை தென்னை மாறோ அப்பா அலைப்பாயும் கங்கையதி கங்கை பாயும் நீதியாடு அப்பா தென்பாயோ மக்கள் சீமே. ஐயோ தெய்வமே, நான் நடந்து செல்கின்ற பொழுது என்னுடைய வெயிலின் தாக்கம் இல்லாதபடிக்கு இரண்டு சாலை ஓரமும் என் மக்கள் உயரம் உயரமாக வைத்திருக்கூடிய தென்னை மரமும் மாமரமும் பலா மரங்களும் நிறைந்து தேஞ்சோலையும் மாஞ்சோலையும் பலா மரங்களாக நிறைந்திருக்கக்கூடிய அந்த சோலையிலே மயிலோ குயிலோ பச்சை கிளிகளுமாக கொஞ்சி விளையாடக்கூடிய பொன்னான பூமி எங்கள் மக்கள் வாழக்கூடிய நாடு. வயல்வெளியிலே சேல்கண்டை மீன் விளையாடக்கூடிய இந்த பொன்னான பூமி ஆற்றங்கரையிலே பார்க்கின்ற பொழுது கங்காதேவி சொல்லுகிறாள், எங்களுடைய பாட்டியான கங்காதேவி, வராதடா.